அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நண்பன் முனைவர் தா. பிரசாந்த பாரதி. இன்று நாம் காணவிருப்பது ஆசிரியப்பா வகையில் ஒரு கவிதை. பொதுவாக பா என்பது நான்கு வகைப்படும். அவை வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா. அதில் இன்று நாம் காணவிருப்பது ஆசிரியப்பா வகையில் நான் எழுதிய ஒரு கவிதை. கவிதையின் தலைப்பு தாயுள்ளம். இதோ எனது ஆசிரியப்பா வகையில் எழுதப்பட்ட ஒரு கவிதை உங்கள் முன். தாவிடும் முயலினை தடவிட விரும்பி, தாயிடம் பிடித்து தாவென்று வேண்டி, பாவமாய் மழலையும் பகர்ந்து வாட, பாங்குடன் தாயும் சொன்னாள், பாலகா முயலதும் மழலை என்றே. தாவிடும் முயலினை தடவிட விரும்பி, தாயிடம் பிடித்து தாவென்று வேண்டி, பாவமாய் மழலையும் பகர்ந்து வாட, பாங்குடன் தாயும் சொன்னாள், பாலகா முயலதும் மழலை என்றே. இனி வரும் காலங்களில் வெண்பா எவ்வாறு எழுத வேண்டும், கலிப்பா எவ்வாறு எழுத வேண்டும், ஆசிரியப்பா, வஞ்சிப்பா உள்ளிட்ட நான்கு பா வகைகளையும் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை கற்றுத்தர இருக்கின்றேன். அனைவரும் தமிழை கற்று தரணி ஆள்வோம். நன்றி, வணக்கம்.